யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தற்போது மாவட்ட செயலக கேட்பூர் கூட்டத்தில் இடம்பெற்று வருகின்றது யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடல் தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்று வரும் குறித்த கூட்டத்தில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருணைநாதன் இளங்குமரன் சண்முகநாதன் ஸ்ரீபவானந்த ராஜா ஜெயசந்திரமூர்த்தி ராஜீவன் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மரதலிங்கம் பிரதீபன் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன் பிரதேச செயலாளர்கள் திணைக்கள தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டுள்ளனர் வேகுநாயக நவதி ஜாப்பாண மாவட்டத்துடைய கௌரவ வருங்கினைப்படு கூட்டத்திலே இருக்கின்ற வடக்கு மாகாணத்திற்கு புதிதாக நியமனம் மாவட்டத்துடைய அபிவிருத்தியே அக்கறையோடு செயற்பட்டு சொல்லிருக்கின்ற ஜாப்பான மாவட்டத்தினுடைய வடக்குடைய பிரதி பொலிஸ் மாதிரியுட்பட ஏனைய போலீஸ் அதிகாரிகள் வடக்கு மாகாணத்துடைய திட்டமுடன் பிரதி இந்த மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி சார்ந்த செயற்பாடுகளே நாங்கள் மத்திய அரசாங்கம் மாகாண அரசாங்கம் என்ற ஈடுபாடுகள் அமைச்சர்களாலே எங்களுக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றனர் ஆகவே அந்த வகையில் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு அனைவருடைய கௌரவ இணைத் தலைவராக வருகிற வடக்கு மாகாணத்தினுடைய கௌரவ ஆளுநர் நாங்கள் வேதநாயனை அவர்களை கரத்துறை வழங்குமா

கூழ்விலை கூறப்பட்ட திட்டங்களாக இரண்டும் ஒப்பந்தம் ஒப்பந்தம் வழங்கப்பட்ட திட்டங்களாக வீடும் இருபத்தி ஐந்து வீத முன்னேற்றத்திலே ரெண்டு திட்டங்களும் ஒன்பது தொடக்கம் எழுபத்தி ஐந்து வீதத்திலே ஒரு திட்டங்கள் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் மூலமாக தேசிய ஒருமைப்பாட்டிலை மேம்படுத்த கருத்திட்டங்கள் மூன்று லட்சம் இரண்டு மில்லியன் ரூபாய் மொத்த ஒதுக்கீடாக பதினேழு திட்டங்கள் அடைமுறைப்படுத்தப்பட்டது